ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளாக திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் மற்றும் திருப்பாவை பாடல்கள் அதோட சிறப்பு தகவல்களையும் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய 23வது நாள். இந்த 23வது நாள்ல மாணிக்க வாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வருவோம். அதற்கு பிறகு பாடலினுடைய தாத்பரியத்தை பார்க்கலாம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறிக்கழல் தாளினை காட்டாய் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே யாவரும் அறிவரியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்றைய பாடல்ல மாணிக்கவாசக சுவாமிகள் சொல்றாரு, கோழி கூவிவிட்டது, குயில்கள் தன்னுடைய அருமையான குரலால் இசையை எழுப்பி கொண்டிருக்கின்றது, பறவை இனங்கள் தங்களுடைய குரலை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அதிகாலை நேரம், ஒரு இயற்கை வர்ணனையாகவே ஆரம்பிக்கிறார். அப்படி அழகான ஒரு காலை பொழுது, இந்த ஓசையோட சேர்த்து சங்கின் ஒலியும் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. ஏன்னா ஆலயத்துல பூஜை ஆரம்பிச்சுட்டாங்க, மக்கள்லாம் வந்து வழிபாடு பண்றாங்க, சங்கநாதம் அங்கே எழுப்பப்படுகிறது, ஆகிய சங்கின் ஒலியும் அங்கே கேட்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு இயற்கையான சூழலை நமக்கு காட்டி, நானும் உன்னை வழிபடுவதற்காக அங்கே வந்து நிற்கின்றேன், உன்னுடைய பாதார விந்தங்களை எனக்கு காட்டி அருளுக, உன்னுடைய பொற்பாத கமலங்களை எனக்கு தந்து அருளுக அப்படின்னு இறைவன் கிட்ட விண்ணப்பம் செய்கின்றார். பொதுவா இந்த மார்கழி மாசம் காலையில எந்திரிச்சு நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்றோம். எல்லா உயிரினங்களும் காலையிலேயே எழக்கூடிய வழக்கத்தை உடையது, குறிப்பா பறவை இனங்கள். இந்த பறவை இனங்கள்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாவே எந்திரிச்சிடும். ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்து தன்னுடைய காலை வேலைகளை எல்லாம் சிறப்பாக முடிச்சிடும். அதனால தான் ஆண்டாள் நாச்சியாரா இருக்கட்டும், மாணிக்க வாசகரா இருக்கட்டும், யார் இந்த காலை பொழுத பாடினாலும் பறவை இனங்களை பாடாது இருக்க மாட்டார்கள். அதனால தானே கோழி கூப்பிட இன்னும் தூங்கிட்டு இருக்கிறான் பாரு அப்படின்னு கிராமத்துல சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு காலையிலேயே மிக சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியது பறவைகள். அந்த பறவைகளைப் போல நானும் என்னை சுறுசுறுப்பாக மாற்றிக்கொண்டேன். நானும் இந்த காலை நேரத்திலேயே எழுந்து விட்டேன், வந்து விட்டேன், இதோ உன் சன்னதியில வந்து நான் நிற்கின்றேன், நீ என்ன பண்ணணும், உன்னுடைய திருவடியை எனக்கு தந்து அருளணும் அப்படின்னு கேட்கிற. திருவடி அப்படிங்கிறது ரெண்டு வகையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று இறைவனுடைய திருப்பாதார விந்தங்கள்ல இடம் கேட்கிறார், இன்னொன்று ஞானத்தையும் யாசிக்கின்றார். இரண்டு வகையான அர்த்தங்களும் அதுல உண்டு. திருவடி அப்படிங்கிறது ஞானம். சுவாமிக்கு ரெண்டு திருவடி, ஒன்னு பரஞானம், இன்னொன்னு அபரஞானம். அது போல இரண்டு வகையான ஞானத்தையும் எனக்கு தரக்கூடிய அந்த ஞானமும் வேணும், அந்த திருவடி நலனும் எனக்கு வேண்டும் அப்படின்னு இறைவன்கிட்ட கேட்கிறார். அப்படி கேட்ட உடனே இறைவன் கொடுத்துறவா போறாரு அப்படின்னு சிலர் நினைக்கலாம். அதற்கும் இதே பாடல்ல பதில் சொல்றார் பாருங்க மாணிக்க வாசகர். யாவரும் அறிவரியாய் எமக்கு எளியாய் அப்படின்னு சொல்றார். எல்லோருக்கும் அரிய பொருள். எல்லாரும் சொல்றாங்க கடவுளா ரொம்ப கஷ்டம், அது நடக்காது இது நடக்காது. ஆனா எனக்கு அப்படி இல்லப்பா. ஏன்னா எனக்கு நீ ரொம்ப எளிமையாக வந்து என்னை ஆட்கொண்டாய். என்னை தடுத்து ஆட்கொண்டதனால் மிகச் சிறியேன், கடையேன், நாயேன் அப்படிலாம் நிறைய இடத்துல சொல்றார் மாணிக்க வாசகர். அப்படிப்பட்ட என்னை ஆட்கொண்டாயே, அப்ப நீ எவ்வளவு எளிமைக்கும் எளிமையானவன் அப்படிங்கிறத என்னால தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே உன்னுடைய திருவடி நலனை தந்தருள வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்துல உரிமையோடு விண்ணப்பம் செய்யக்கூடிய பாடல் இந்த பாடல். இந்த திருப்பள்ளி எழுச்சியில மாணிக்க வாசகர் சொன்னது போல நாமும் இறைவன் கிட்ட கேட்கலாம். காலையிலே எந்திரிச்சு வந்துட்டேன், எனக்காக உன் திருவடி நலனை கொடு அப்படின்னு இந்த பாடலை பாடும்போது நாமே அதை விண்ணப்பம் செய்ததாக இறைவன் ஏற்றுக்கொண்டு நமக்கு அருள் புரிவார். இன்றைய ஆண்டாள் நாச்சியாரினுடைய பாசுரம் என்ன சொல்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பாசுரத்தை முதல்ல பார்த்துட்டு வரலாம். மாரிமலை முழஞ்சில் மண்ணி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கண்ணே போந்து அருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள் ஏலோர் எம்பாவாய். இன்றைய பாசுரம் ஒரு அழகான பாசுரம். ஆண்டாள் நாச்சியார் கிருஷ்ணனுக்கு ஏதாவது ஒரு உவமானம் சொல்லி அந்த உவமானத்தோடு கண்ணனை மிக அழகாக விவரித்து காட்டுவது அப்படிங்கிறது நாம திருப்பாவை பாசுரங்கள்ல பார்த்துக்கிட்டு தான் வரோம். இன்னைக்கு அவர் கண்ணனை எதோடு ஒப்பிடுகிறார் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சிம்மத்தோடு ஒப்பிடுகின்றார். நரசிம்ம ரூபனை வேற எதோடு ஒப்பிட முடியும்? அப்படிப்பட்ட சிங்கம் எங்கே இருந்து எப்படி வருகிறது? ஒரு இயற்கையாக இந்த பாடலை நமக்கு காட்டுகின்றார். ஒரு குகைக்குள்ளே இருந்து சிங்கம் வெளியே புறப்பட்டு வந்து தன்னுடைய பிடரிய அப்படி சிலிர்ப்பி அந்த பிடரியெல்லாம் அப்படி அழகாக விரிந்து நிற்கக்கூடிய ஒரு ராஜசிம்மமாக வந்து ஒரு குன்றின் மீது அமர்ந்து எப்படி அங்க இருக்கக்கூடிய மற்ற ஜீவராசிகளை எல்லாம் அரசாட்சி செய்யும் இந்த ஒரு காட்சியை நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு காட்டு ராஜா, அந்த ஒரு காட்டு ராஜா, ஏன்னா சிங்கம் காட்டுக்கு அதிபதியானது. அந்த காட்டுக்கு அதிபதியான சிம்மராஜா ஒரு குகைக்குள்ள இருக்கு. அந்த குகையில இருந்து அது என்ன பண்ணுது அப்படின்னா அப்படி வெளியே வருதான். வரும்போதே கம்பீரமாக இருக்கும். அதனால்தான் சிங்கம் அப்படின்னாலே ஒரு கம்பீரம் இருக்கும். அந்த கம்பீரமாக வந்து உட்கார்ந்தே ஒவ்வொரு பிரஜைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு விசாரிக்கிற மாதிரி, கண்ணா நீ புறப்பட்டு வா, வந்து உனக்கென உரிய சிம்மாசனத்துல நீ உட்காரு, பிரஜைகளாக எங்களை எல்லாம் பாரு, எங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் நீக்கு அப்படின்னு சொல்ற. இங்க நாம இன்னொரு விஷயத்தையும் யோசிச்சு பார்க்கணும். இவர் சொன்னது வெளியில இருக்கிற சிம்மாசனமாகவும் நாம அர்த்தம் பண்ணிக்கலாம், நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஹிருதய சிம்மாசனமாகவும் நாம் அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். அப்படி அர்த்தம் செய்து கொண்டால் நம்மை நாம் உயர்த்தி கொள்ளுவதற்கு வழி செய்யும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு சிம்மாசனம் போட்டு ராஜாவாக அங்கே இறைவன் உட்கார்ந்து நீ ஏன் வந்த, நீ ஏன் வந்த, இதை நீ செய், அதை நீ செய் அப்படின்னு சொன்னா அந்த நாடு மிக சிறப்பாக இயங்கும். இது ஒரு நாட்டை மன்னன் ஆளுகிற விதம். இப்போ நாம நம்முடைய இதயம் கூட ஒரு குகை தான். அந்த குகையிலிருந்து எம்பெருமானை ஒரு சிம்மம் போல நாம வைத்து பாதுகாத்து அவர் அப்படியே வெளிவரச் செய்தா அவர் நாம் வந்த காரியம் என்னன்னு ஆராய்ந்து, பாட்டுல சொல்ற மாதிரி இந்த குணங்களை எல்லாம் அவர் ஆராய்ந்து நீ இதை செய்யாத, இதை செய், இப்படி போகாத, அப்படி போ அப்படின்னு நம்மை உள்ளிருந்து வழிநடத்துவாரே ஆனால் மனிதன் மகானாக வாழ முடியும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு உயரிய விஷயத்தை தான் இதுல நமக்கு எளிமையாக சொல்லுகின்றார். நம்ம வெளியில இருக்கக்கூடிய அந்த காட்சியை நமக்குள்ள எடுத்து கொண்டு வரணும். ஆக ஹிருதய சிம்மாசனத்தில் கண்ணனை நாம் அமர வைத்து அவர்கிட்ட எல்லாத்தையும் விட்டுட்டோம்னா அவர் காரியம் என்ன ஏது அப்படின்னு ஆராய்ந்து நம்மை மிகச் செம்மையாக வழி நடத்துவார் அப்படிங்கிறத இந்த பாடலினுடைய தாத்பரியமாக நாம் எடுத்துக்கொள்ளணும். இன்றைய சிறப்பு பதிவு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மார்கழி மாதத்துல தொடர்ந்து ஒவ்வொரு தலைப்பா நாம பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைய தலைப்பு தானம் என்றால் என்ன, தர்மம் என்றால் என்ன, இதுல எது உயர்ந்தது அப்படின்னு ரொம்ப பேருக்கு ரொம்ப நாளா சந்தேகம் இருக்கு. அதை பற்றி விரிவாக இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே தானம் தர்மம் அப்படின்னு ரெண்டு நமக்கு பெரியவங்க சொல்லுவாங்க. எப்ப எது சொன்னாலுமே தான தர்மம் பண்ணி வாழணும், தான தர்மம் நம்மளை காப்பாத்தும். ஒருத்தர் ஏதாவது கஷ்டப்படுறாருன்னா அப்பா நீ கவலைப்படாதப்பா, நீ பண்ணின தான தர்மம் உன்னை காப்பாத்தும், உன் பிள்ளைகளுக்கு இந்த தான தர்மம் துணையாக இருக்கும். இப்படி எதை சொன்னாலுமே தானம் தர்மம் தானம் தர்மம்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன, ரெண்டும் ஒண்ணு தானே, எல்லாருக்கும் கொடுக்கறது தானே, கொடுக்கறத தான் தானம் தர்மம் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரே பொருளாக நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படி கிடையாது. தானம் என்பது வேறு, தர்மம் என்பது வேறு. ரெண்டுத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. தானம் அப்படின்னா தன்னை விட மேலானவருக்கு தருவது தானம். தர்மம் அப்படின்னா தன்னை விட கீழே எளிமையானவருக்கு தருவது தர்மம். தன்னை விட மேலானவர் கீழானவர் அப்படின்னா என்ன, அதுல கூட நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன். ஒரு மகானுக்கு பட்டு எடுத்து கொடுத்தால் அது தானம்.
ஒரு ஏழைக்கு துண்டெடுத்து கொடுத்தால் அது தர்மம். இப்ப தானம்னா என்ன, தர்மம்னா என்ன அப்படின்னு நீங்க தெளிவா புரிஞ்சிருப்பீங்க. இதுல எதங்க நாம செய்யணும் அப்படின்னா ரெண்டுமே செய்யணும். தானம் அப்படிங்கிறது மிக மிக விசேஷமானது. நம்முடைய பாவங்களையெல்லாம் போக்கக்கூடியது தானம். அதனாலதான் நாம விசேஷ காலங்கள்ல, திதி காலங்கள்ல முன்னோர்களை வழிபடுகின்ற போது அல்லது ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை நாம துவங்குகிற போது தானம் செய்யணும் அப்படின்னு நமக்கு சொன்னாங்க. தானம் பாவங்களை போக்கக்கூடியது. ஆகவே தானமும் நம்முடைய வாழ்க்கையில அவசியம். தர்மம் மிக மிக அவசியம். ஏன் அப்படின்னா இந்த பாவங்களை மீண்டும் செய்ய விடாது, புண்ணியத்தை நம்மிடத்திலே கொண்டு வந்து தரக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மம். அப்ப நமக்கு வாழ்க்கையில பாவமும் போகணும், புண்ணியமும் நம்ம இடத்துல நிலைத்திருக்கணும் அப்படின்னா நாம இந்த ரெண்டையுமே செய்யணும். தானமும் செய்யணும், தர்மமும் செய்யணும். என்னால பட்டெல்லாம் எடுத்து கொடுக்க முடியாதுமா, அந்த அளவுக்கு எனக்கு வசதி கிடையாது அப்படின்னா எளிமையாக செய்யக்கூடிய தானங்களும் நிறைய இருக்கு, அதை நாம செய்யலாம். ஆனா தர்மம் கண்டிப்பா செய்யணும். நம்மை விட கீழ்நிலையில இருப்பவருக்கு நாம கண்டிப்பா நிச்சயமா ஏதாவது உதவி செய்யணும். அது எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி. நான் அடிக்கடி என்னுடைய பதிவுகள்ல சொல்றது உண்டு, ஒரே ஒருத்தருக்காவது அன்னதானம் செய்யுங்க. நாம அதை அன்னத்தை தானமாக செய்கின்ற போது பெறக்கூடியவரினுடைய பசி நீங்குது பாருங்க. அதை விட ஒரு பெரிய தர்ம பலன் எதுவுமே நமக்கு கிடையாது. அதனால அது எந்த உயிரோ, மனிதனுக்கும் செய்யலாம், ஒரு காக்காவுக்கும் செய்யலாம், எறும்புக்கும் செய்யலாம், நாய்க்கும் செய்யலாம். ஆகவே நம்மை விட கீழாக இருக்கக்கூடிய உயிர்களை நாம் மதிக்கணும். கீழானவர்கள் அப்படின்னு சொல்றது என்ன? வசதி இல்லாதவர்கள். யாருக்கெல்லாம் இப்ப நமக்கு வசதி இருக்குது, நம்ம ஒரு 10,000 ரூபாய்க்கு தீபாவளி கொண்டாடுறோம்னா அந்த வசதி கூட இல்லாதவர்களைத்தான் கீழானவர்கள்னு நாம எடுத்துக்கணும். உடனே கீழானவர்கள்னா இவங்க வேற யாரையோ சொல்றாங்க அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அதனால அதை நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். வசதி வாய்ப்பு இல்லாது இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் செய்யக்கூடியது தர்மம். ஆக தானமும் அவசியம், தர்மமும் அவசியம். இதை ரெண்டையும் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நற்பலன்கள் கிட்டும். இந்த பதிவு உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை பாடல்களோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.